அண்ணா இங்க பாருங்கண்ணா சாமி.
கூடிய சுப்பிரமணிய சிவாச்சாரியார் அவர்களுக்கு தீக்ஷா சிவஸ்ரீ கைலாச சிவம்
பாருங்க பாருங்க, கண்ணை மூடாதீங்க அண்ணா, கண்ணை மூடுறீங்க. ஆ
சர்வசாதகர். அதாவது குரு வந்து நம்ம சாஸ்திரம் வந்து ரொம்ப விமர்சையா கொண்டாட சொல்லியிருக்கு. ஏன் அவர் கொடுத்துருவோம், அவர் கொடுத்துருவோம்.
அண்ணா இங்க பாருங்கண்ணா சாமி, இங்க பாருங்க சாமி.
ஏன் குருவை கொண்டாடணும் அப்படின்னா, நமக்கு அவர் குரு பகவான் குரு.
சாமி
அதனால நமக்கு குருவாக இருந்து இந்த கும்பாபிஷேகத்தை எப்படி செய்யணும், எந்த மாதிரியான யாகசாலை அமைப்பு இருக்கணும், எத்தனை காலங்கள் பூஜை பண்ணணும், என்னென்ன திரவியங்கள்லாம் விசேஷமா சேர்க்கணும் அப்படின்னு எல்லாம் நமக்கு சொல்லி இந்த கும்பாபிஷேகத்தின் சர்வசாதகராக இருக்கக்கூடிய சிவஸ்ரீ ஊரப்பாக்கம் கோலாட்சியம்மன் ஆலய அர்ச்சகர் சிவஸ்ரீ சங்கர் சிவாச்சாரியார் அவர்களுக்கு வஸ்திர மரியாதை சகலவாத்தியம்.
ஓம் ஸ்ரீவஸ்வமாயுஷ்யமாரோக்கியமாதி தாசோ பவபாமோ மஹியத் தானியம் தனம் வசும் தீர்க்கமாயுஹு. இந்த கும்பாபிஷேகத்தை கரெக்டாக 20 நாள் செஞ்சு முடிச்சுட்டாங்க. கும்பாபிஷேகம் சீக்கிரம் பண்ணுறது ரொம்ப சிரமம். எல்லாம் 3 மாதம் முன்னாடி பத்திரிக்கை அடிப்பாங்க. என்னை பார்த்து 21 நாள் சார் சாரும் அவங்க மாட்டுக்குன்னு வந்தாங்க கோவிலுக்கு. என்ன சார் முடியுமா சார் கேட்டேன். என்ன 20 நாள் டைம் முடியுமா, நீங்கள் சொல்லுங்க சார் முடிச்சிடலான்னாரு. அதே மாதிரி நல்ல ஒரு சிவாச்சாரியர், புரோகித சிவாச்சாரியர், நல்லா ப்ரொசீஜராக பூஜை செய்வார். பூஜை இப்படி தான் பண்ணணும், இப்படி தான் செய்யணுன்ட்டு அவருக்கு வந்து ஒரு ஆர்வம். இவர் கிடைக்காரு மெயினாக எனக்கு. இவர் இல்லைன்னா நான் பண்ணிக்க மாட்டேன் கும்பாபிஷேகம் செஞ்சு மாற்றிக்க சார் சொல்லிட்டு. ஆனால் அதேமாதிரி சூப்பராக செஞ்சு ஒரு பூஜை அவர். அவர் பிரதான ஆசிரியர் உட்கார்ந்து சங்கர் குருக்கள் அவரும் நல்லா பூஜை செய்வார். தம்பி ஞான குருக்கள் அலங்கார சிரோன்மணி அவர் அலங்காரம் சூப்பராக பண்ணுவார். சுரேஷ் அவரும் சூப்பராக பூஜை செஞ்சிருக்காரு. வந்து அதோட சிறப்பு 20 நாள் ஏற்பாடு பண்ணிருக்காங்க பாருங்க. உங்களெல்லாம் ஒரு கைத்தட்டல் தான். நம்ம எல்லாரும் கை 20 நாள் பண்ண முடியாது. பத்திரிகை வசூல் பண்ணி அதெல்லாம் பண்ணுறது பெரிய விஷயம். அதெல்லாம் வந்து கும்பாபிஷேகம் ஐயா வந்து ஐயாவும் அவரோட குழுவினரும் 20 நாள் தான். ரொம்ப பாராட்டணும்.
இப்போ வந்து இருங்க இருங்க.
அண்ணா இங்க பாருங்க சாமி, இங்க பாருங்க சாமி.
இப்போ வந்து நம்ம ஊரப்பாக்கத்தில் வந்து சங்கர சிவாச்சாரியார் அவர் வந்து இந்த கூடுவாஞ்சேரி, இந்தாண்ட பெருமாட்டனூர், செங்கல்பட்டு, இந்தாண்ட வந்து ஆதனூர் வரை, ஸ்ரீபெரும் படப்பு வரைக்கும் எல்லா கிராம தேவதைகளுக்கும் இவர் நிறையா கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கார். 1 2 இல்லை, இது வரைக்கும் ஆயிரக்கணக்கில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கார். நானே ஒரு 100 கும்பாபிஷேகத்துக்கு மேலே போயிருக்கேன். அவரும் ஒரு 100 கும்பாபிஷேகத்துக்கு மேலே பாண்டிச்சேரியிலேருந்து இவருக்காக வருவார். அவங்க அப்பா வந்துட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் புள்ள வந்துட்டுருக்காரு. ஆகையினால கோவிலில் வந்து 30 வருஷமாக இருக்கார். அந்த கோவிலில் இவர் என்ன சொல்கிறாரோ அதுதான். அந்த கும்பாபிஷேகத்துலேருந்து அந்த இதோட 3வது கும்பாபிஷேகம் அந்த கோலாட்சி அம்மன் கோவிலுக்கு பண்ணிட்டார். அந்த மாதிரி அந்த அளவுக்கு அவர் அம்மன் அருள் கொடுத்து இவர் பாக்கியமாக இருந்து இந்த கோவிலுக்கு நமக்கு கிடைச்சி இந்த கும்பாபிஷேகத்தை இவர் கையினால் பண்ணுறது நம்ம பெரும் பாக்கியம். ஆகையினால எல்லாரும் இந்த அம்மனோட அருள் பெற்று இகபர சுகங்களோடு வாழ வேண்டும். இந்த நம்ம சிவாச்சாரியார் நமக்கு ஆசீர்வாதம் பண்ண வேண்டும். இன்னும் நிறைய மேல மேல கும்பாபிஷேகம்லாம் செய்து நம்ம இவர் கையால் நடத்தி நம்ம செய்ய வேண்டும். கெட்டி மேலும்
அண்ணா இங்கே பாருங்கண்ணா. அண்ணா இங்கே பாருங்க சாமி.
அடுத்தபடியாக பாண்டிச்சேரியிலிருந்து வந்து இருக்கக்கூடிய பிரதோஷ சிவாச்சாரியா அவர்கள், அவர் வந்து இது கும்பாபிஷேகம் பண்ணணும்னா ஒரு மாதம் முன்னாடி சொன்னாதான் இவரை பிடிக்க முடியும். இல்லைன்னா இப்போ ஒரு 3 மாசமா இப்போ அந்த பவன் கல்யாணம் வந்து இப்போ முன்னாடி ஆட்சியில் வரும்போது ஒரு பெரிய யாகம் நடத்தினாங்க.
பின்னாடி கொம்பு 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 கொம்பு.
அந்த சண்டி யாகம் வந்து ஆந்திராவில் நடத்தினாரு. அது இவர் தலைமையில தான் நடந்தது. இவர் பவன் கல்யாணம் வந்து சண்டி ஹோமம் பண்ணாரு. ஒரு 300 சிவாச்சாரியார். நாங்கள் சும்மா ஒரு 10 பேர் தான் இப்போ இருக்கோம். ஆனால் இவர் தலைமையில் 300 சிவாச்சாரியார் அங்கே போய் சண்டி ஹோமம் பண்ணி நவசண்டின்னு பாராயணம் பண்ணி ஹோமம் பண்ணி 9 நாள் அங்கேயே இருந்து ஹோமம் பண்ணி பூஜை பண்ணி பவன் கல்யாணம் மூலமாக இவர் போய் அங்கே அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி அவருக்கு அருள் புரிந்து இன்னைக்கு வெற்றிகரமாக ஆட்சியில் வந்து துணை முதல்வராக இருக்காரு பவன் கல்யாண், தெரியுங்களா? அதனால இவரோட கைராசி அந்த அளவுக்கு. அதே போல் அடிக்கடி சிங்கப்பூருக்கு போவார். ஆமாம், எங்கேயாவது இது நவராத்திரி சிவராத்திரி அப்படின்னா அங்கேருந்து ஃபோன் வந்துடும், அங்கே போயிடுவாங்க. நம்ம கும்பாபிஷேகத்துக்கு இந்த டைமில் இந்த இங்கே இருக்கார். அது ஒரு பெரிய பாக்கியம். ரஜினி வீட்டு அந்த கல்யாணம் இருக்கு இல்லையா, அவர் கல்யாணமும் ஹோமமும் இவர் தான் அடிக்கடி தலைமை. அங்கே நம்ம அவர் ஆசிரமம், ரஜினிகாந்த் ஆசிரமம், கமலாலயம் எல்லாமே இவர் தான் பண்ணுவார். பாண்டிச்சேரி ரங்கசாமி துணை முதல்வர் இவர் கூட தான் போவார். அவர் ப்ரோக்ராம் ஃபுல்லாக இவர் தான் எடுத்துட்டு போவார். நீங்கள் ஏதாவது பத்திரிகையெல்லாம் அங்கே கோவில் ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா இவர் இன்னும் ஒருத்தர், இவங்க எங்கள் அண்ணன் ஒருத்தர் சிவராமன், 2 பேரும் பக்கத்தில் நிற்பாங்க. ஓகே, அவருக்கு இப்போ மரியாதை செய்யப்படுகிறது.
சாமி கொஞ்சம் கொஞ்சம்.
போதும். அடுத்தபடியாக நமது நண்பர் உலகநாதன் என்று அவர் வந்து ஒரு சிவபக்தர். இப்போ வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கார். எந்த நம்ம அண்ணா கூட வந்து எல்லா கோவிலுக்கும் போகும்போது இவர் முன்னாடி போயிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவார். வலது கை மாதிரி என்ன அந்த மாதிரி நிறைய தொண்டு செய்வார். 10 பைசா எதிர்பார்க்க மாட்டார். அதனால எந்த ஒன்லி உழவார் பணி மாதிரி எந்த இறைவனுக்கு எங்கே போய் தொண்டு செய்யணுமோ போய் செய்ய வேண்டிய வேலை தான் இவருக்கு. இவரை நல்லா கைங்கரியம் செய்வார். ஆகையினால் இவருக்கு அம்மன் அருள் என்றைக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். கேட்டுக்கோங்க.
இங்க பாருங்க
ஸ்தபதி அவர்கள் இங்கே வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா, இங்க பாருங்க.
இப்ப ஆலயம், இப்ப வந்து நம்ம வீடை வந்து என்ன பண்றோம், ஒவ்வொரு வருஷத்துக்கும் இல்லைன்னா 3 வருஷத்துக்கு ஒரு தடவை பெயிண்ட் அடிக்கிறோம், சுண்ணாம்பு அடிக்கிறோம், ஒட்டனை அடிக்கிறோம். ஆனா அந்த மாரி நம்ம கோவிலை பண்ண முடியாது. அந்த கோவிலில் வந்து விக்கிரகங்கள்லாம் பழுது பார்த்து அந்த விக்கிரகங்களுக்கும் வீட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கு. அதே போல அந்த ஸ்தபதி ஐயா அவர்கள் அந்த ஆலயத்தை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முகம் அப்படியே பார்க்கணும். அந்த முகத்தை அந்த அளவுக்கு பார்த்து அப்படியே தத்ரூபமா வரைஞ்சி அந்த சொத வேலையெல்லாம் பண்ணுவார். உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அந்த சொத வேலையெல்லாம் பண்ணி பெயிண்ட் அடிச்சு அந்த சாமி நம்மளை பார்க்கணும், அந்த அளவுக்கு இவர் தத்ரூபமா பண்ணுவார். நல்ல ஸ்தபதி ஐயா அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது.
நான் இங்க பாருங்கண்ணா. அண்ணா என்னண்ணா உட்காருண்ணா,
தனம் தானியம் வசம் புத்திரலாபம் சதசம் வத்சரம் தீர்க்கமாயு.
இங்க பாருண்ணா. மயக்கத்தில் இருக்கிறாரா? ரெடி.
இன்னும் ஒரு குருக்கள் சிவாச்சாரியர் சந்துரு அவர்களுக்கு வஸ்திரமாகப்பட்டது. இவரோட மகன் பையன் அவர் வந்து இப்போ வந்துட்டு இருக்காரு. முன்னாடியே எல்லாம் வந்து எல்லா காலைல கணபதி ஹோமத்துக்குலாம் இருந்து செஞ்சார். அதனால இப்போ அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. இப்போ அடுத்தபடியாக இப்போ வந்து நிறைவாகுதி என்ன சொல்லுவாங்க. இப்போ அந்த நிறைவாகுதி பண்ண போகிறாங்க. நாளை காலம்புரை வந்து கும்பாபிஷேகம். கோவில் இல்லாத ஊர்களில் குடி இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஆகையினால பக்தர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் எல்லாரும் ஆலயத்திற்கு நாளை ஒரு நாள் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா திரும்ப 12 வருஷம் வெயிட் பண்ணணும். இது வந்து நம்ம அடிக்கடி பண்ணுற, நம்ம வீடாக இருந்தால் பெயிண்ட் அடிச்ச உடனே 3 வருஷத்துக்கு வீடாக இருந்தால் 3 வருஷத்துக்கு ஒரு தடவை ஹோமம் பண்ணணும், பூஜை பண்ணணும். கோவிலாக இருந்தால் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை, வீடு, கம்பெனிகள் இதெல்லாம் இருந்தால் வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணணும். அதனால தான் வருஷம் வருஷம் அந்த ஆயுத பூஜை வருது. ஆகையினால நாளைக்கு நீங்கள் அந்த 4:30 வரல அப்படின்னாக்கா திரும்ப 12 வருஷம் வெயிட் பண்ணணும் இந்த அம்மனுக்கு கும்பாபிஷேகம் ஆகிறதுக்கு. அது வரைக்கும் நம்ம இறைவன் நமக்கு அருள் தரணும். ஆகையினால தவறாமல் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக 4:30 மணிக்கு இங்கே வந்துருக்கோம். 4:30 மணிக்கு 5 மணிக்கு கடை புறப்பாடு, 6 மணிக்குள்ளே கும்பாபிஷேகம் நடந்துடும். அப்புறம் 6:30 கூட நீங்கள் போய்க்கலாம். மற்ற வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே.
இப்பொழுது பிரதான யாகத்திலே வஸ்திர சமர்ப்பணமானது நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து முதல் கால மகாபூர்ணாகுதி, தீபாராதனை, உபசாரங்கள் எல்லாம் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து பக்த கோடி மெய்யன்பர்களும் வஸ்திராகுதியும் முதல் கால பூர்ணாகுதியையும் கண்டு தரிசித்து அம்பிகையின் பேரருளை பெற்றியுமாறு வேண்டுகிறோம். வாத்தியவாசிங்க வித்வான். ஓம் யுவா சுவாசா பரிவீதாகாது சஹஸ்ரேணான் பவதி ஜாதமானஹ தந்தீர.